நீ தூக்கி எறியப்படும் இடங்களில் உன்னை நான் மேலே தூக்கி விடுவேன். காலதாமதம் ஆகலாம், ஆனால் வெற்றி நிச்சயம். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும்போதெல்லாம் உன்னுடைய கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. காலம் கடந்து விட்டதே என கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எங்ஙனம் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்றும் தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய கடவுள் என்னுடைய அப்பன் முருகன். முருகன் இருக்க பயமேன்? நீ பள்ளத்தில் இருக்கிறோமோ என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு நான் கொண்டு வந்து விடுவேன். மகிழ்ச்சியாக இரு. நீ வாய் திறந்து கேட்காத வேண்டுதல்களையும் உன்னுடைய மனம் அறிந்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் நல்ல முறையில் முடித்து தருவேன். நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய பொழுதும் என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் கைமாறாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை ஓர் உயர்ந்த நிலைமைக்கு நான் இட்டுச் செல்லப் போகிறேன்.